என்ன விக்ரம் கிரெடிட் வேணுமா, தா பிச்சை போடுறேன் பொறுக்கிட்டு போ, அவ்வளோதானடா, உனக்காக தானடா தரப்போறேன் அப்படின்னு சொல்லி பார்வதி ஒரு மாசான சம்பவத்தை காலையிலே வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த கனி திருன்னு ஒரு பொண்ணு இருக்குல்ல, ரொம்ப ஒஸ்ட் டு the கோருங்க. நீங்கள் ரியல் சகுனியையும் சனியையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கனியை பாருங்க, அந்த முகத்தில் இருக்கக்கூடிய வன்மத்தை பாருங்க, ஒருத்தருடைய வெஞ்சன்ஸ் எவ்வளோ தூரம் வெளிப்படும் அப்படின்றதுக்கு அவங்க ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமாக அந்த வெஞ்சன்ஸை வந்து அப்படி துப்பிக்கிட்டே வந்திருக்காங்க துப்பிக்கிட்டே வந்திருக்காங்க. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, காலையிலே ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. கிரெடிட் திருடு சம்பவம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆள் கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்களாம் நைட் அஞ்சு மணி வரைக்கும். ஒருத்தன் வந்து அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு ஆளாக வந்து இருப்பானா, ஆனால் அவனுக்கு வந்து அந்த கிரெடிட்டை தூக்கிட்டு போய் கொடுப்பாங்களாம். என்னடா உங்களோட நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு வந்து இருக்கு. ஆனால் அமித் ப்ரோ இருக்காருல்ல, அந்த ஆளை நேத்திக்கு வந்து போட்டு பொழந்து எடுத்தோம். இன்னைக்கு ரியலாகவே சொல்கிறேன், காலையிலே ஒரு சிறப்பான சம்பவத்தை வந்து பண்ணியிருந்தாப்புல. அந்த மனுஷன் மட்டும்தான் நேர்மையாக பேசினாப்புல. அதே மாதிரி வினோத் அவர்கள் நேர்மையாக பேசினார். மற்ற எவனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்ட கூட நெருங்க முடியாது. இந்த மாதிரி ஒரு ஒஸ்டான கேரக்டர் கிட்ட தயவு செய்து நான்லாம் லைஃப்பில் பார்த்தேன் அப்படின்னா ஓடோடி போயிடுவோம்டா சாமி, இவ்வளோ கேவலமாவா. ஸோ அப்படி என்ன நடந்துச்சு, பார்வதி அவர்களுக்கு என்னதான் கிரெடிட் திருடு நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். காலையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீ காஃபி பால் எல்லாமே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் எல்லாருமே ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து அவ்வளோ க்ளீனாக வந்துருக்கு. அதாவது டீ குடித்த கப்பெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக க்ளீனாக வாஷ் பண்ணி கவுத்தி வந்து வச்சிருக்காங்க. பின்னாடி வந்து பேர் எழுதியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கவுத்தி வச்சிருக்காங்க. சாமானமெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக நீட்டாக வந்து அடுக்கி வந்து வச்சிருக்காங்க. சூப்பராக நேற்றுக்கு நைட் வந்து தயிர் சாதம், அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை எல்லாமே வந்து பண்ணி கொடுத்தாங்க. இதெல்லாம் யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி பண்ணாங்க. ஓகேவா, கிச்சன் டீமில் நேற்றுக்கு சமைக்கிறதுக்கு கனி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க, எஃப்ஜே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் க்ளீனிங், வாஷிங், கீஷிங் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, இப்போ நான் என்ன கேட்குறேன், விக்கல்ஸ் நீ யாரு நீ யார் ஃபஸ்ட்டு? நீ எதுக்காக வந்து பார்வதி வேலை செய்கிறாங்களா வேலை செய்யலையா அப்படின்னு பார்க்கறதுக்கு நீ யார்? போன வாரம் வந்து திவ்யாவும் சாண்ட்ராவும் வேலை செய்யணும், அதுக்கு வந்து நீங்கள் மேற்பார்வை இடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யார் சொன்னாங்க? பிக் பாஸ் சொன்னாங்க. அப்போ நீ பண்ண, அப்போ நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் இன்னைக்கு யார் நீ அதை பண்ணுறதுக்கு? பார்வதி வந்து வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு உங்களை பார்க்க சொன்னாங்களா? மேற்பார்வையிட சொன்னாங்களா? இதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்ல சொன்னாங்களா? உனக்கு எதுக்கு அந்த வேலை, ஈர வெங்காய வேலையெல்லாம்? இவ்வளோ நியாயமாக இருக்கக்கூடிய ஆளுங்க ஏன் எஃப்ஜேவை ஒரு வார்த்தை கேள்வி கேட்கல? ஏன் அதே கனியக்கா கேட்க வேண்டியதை தானே கேட்டிருக்கலாம்ல. ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு, மியூசிக் மட்டும்தான் மாற்றம், கொஞ்சம் மாற்றி போட்டாங்க அப்படின்னா அக்கா அண்ணன் தம்பி எல்லாமே வேற மாதிரி மாறிடும். சரியா? ஸோ அந்த அளவுக்கு கேவலமாக தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ பேர் வந்து பார்வதியை டார்கெட் பண்ணி செஞ்சுட்டாங்களா செய்யலையா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்டு இருக்கீங்களே, இவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணிட்டாங்களா, இவ்வளோ நாள் வந்து இப்படியா பண்ணிட்டுலையே, ஏன் இன்னைக்கு மட்டும் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற நீங்கள் நொட்டைங்க.
ஏன் வந்து எஃப்ஜே கிட்ட போய் கேட்கல, ஏன்பா நீ வந்து ஒர்க் பண்ணல, கை அடிபட்டிருக்கு, சரி அடிபட்டுட்டோம், வேற உன்னால் முடிஞ்ச வேலையை வந்து செய்யி, உதவியை வந்து பண்ணுன்னு சொல்லியிருந்துக்கலாம்ல. எவனுமே சொல்ல கிடையாது. இதில் விக்கல்ஸை பார்த்தா தான் எனக்கு வெறி ஆகுது மக்களே, சத்தியமாக சொல்கிறேன், பயங்கரமாக வெறி ஏற்றுறான் அந்த ஆள் ரியலாகவே. இப்போ நான் என்ன சொல்கிறேன், லாஸ்ட் வீக்கில் வந்து திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் மேற்பார்வையிடுங்க, அவங்க வேலை செய்கிறாங்களான்னு பாருங்கன்னு சொன்னீங்க, ஓகே. இப்போ நான் என்ன கேட்குறேன், நீ யார் ஃபஸ்ட்டு? நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட் தானே, ஸ்டூடெண்ட்னா மூடிக்கிட்டு போய் படுக்க வேண்டியதானே, இவங்க வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு மேற்பார்வையிடுவாங்களா? கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அப்போ தான் உங்களுக்கு என்னன்னு புரியும், ஓகே நான் ஏன் இவ்வளோ கோவப்பட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி. சுபிக்ஷா அதுக்கப்புறம் சாண்ட்ரா இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விக்லரால தான் இந்த மாதிரி நல்லா வேலை வாங்க முடியும், வேலையை இப்போ எப்படி வாங்கியிருக்காரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேவா, விக்லர் தான் இப்படிப்பட்ட ஒரு வேலையை வந்து வாங்க முடியும், ஏன்னா பார்வதியால் அதை பண்ண முடியாது அப்படின்றத கிளியராக சொல்கிறாங்க. அதுக்கு அமித் அவர்கள் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஏங்க என்ன இது தயிர் சாதமெல்லாம் ரெடி பண்ணி யார் சமைச்சது சொல்லுங்கள், அவங்க தானே பண்ணாங்க, எல்லாமே அவங்க தானே பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அமித் அவர்கள் அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதுக்கு கனி கனி என படக்கூடிய சனி வந்து இருக்குல்ல, அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தான் வேலை செஞ்சாங்க சார், நான் ஒத்துக்கிறேன், ஆனால் ரெண்டு நாளாக அப்படி என்ன சார் வேலையே செய்யாமல் தானே சார் இருந்தாங்க, ஆனால் இன்னைக்கு வந்து அந்த வேலையை செஞ்சுருக்காங்கல்ல சார், ஆமாவா இல்லையா சார், வேலை செய்யணும் தானே சார், இன்னைக்கு அந்த வேலையை செஞ்சுருக்காங்க அப்படின்னா அது விக்ரம் தான் மேற்பார்வையிட்டு செய்ய வச்சிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி கனி வந்து சொல்கிறாங்க. என்ன ஒரு வக்கர புத்தி பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு மூணு நாள் பீரியட்ஸ் வச்சுக்கிட்டு கால் வலிக்குது, வெரிகோஸ் வெயின் இருக்குது அப்படின்னு ஃபர்ஸ்ட் டேவே வந்து சொல்லிச்சு, அதுக்கப்புறமும் அந்த வேலையை வந்து செஞ்சிருக்கு. எவ்வளோ பெரிய கிரெடிட்டை திருடி எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு பாருங்க. அதுக்கு வினோத் வந்து சொல்கிறாப்புல, ஒரு கப்பு இப்படி வச்சதுனால அவர் சொல்லி தான் செஞ்சாங்கன்னு சொல்கிறீங்களா மேடம் கேட்குறாரு அவர், க்ளீனாக கேட்குறாரு, ஒரு கப்பை இப்படி வச்சதுக்காக அவர் தான் சொல்லி செஞ்சார் அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு வினோத் அவர்கள் கேட்குறாங்க. இதுக்கு கனி என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு நாளாக கிச்சன் எப்படி இருந்துச்சு, ரெண்டு நாளாக கிச்சன் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் பரவாயில்ல விக்ரம், வேலை செய்கிறது செய்கிறது கூட ஈஸி தான், ஆனால் செய்ய வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க, இல்லை மேடம், ஆமாம் மேடம், அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான், நைட்டெல்லாம் கண் முழிச்சிருக்கான், அவனுக்கு ரெஸ்ட்டு கொஞ்சம் தேவை மேடம். ஏங்க மேற்பார்வையிட்டவனுக்கு ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கீங்க, ஏன் ஒரு நாளைக்கு வந்து சரி ஓகே டீ காஃபி வேணாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடலாம், நைட்டெல்லாம் வேலை செஞ்சுருக்காங்க, இவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏன் அந்த டீ காஃபியை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து போக முடியாது உங்களால்? விக்கல்ஸ்க்குனா ஒரு நியாயம், பார்வதிக்குனா ஒரு நியாயம். எப்படிப்பட்ட புத்தியை வச்ச ஆட்கள் இருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். அதுக்கடுத்து அமித் அவர்கள் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, எல்லாம் இங்கே தலைக்கீழாக போயிட்டு இருக்குங்க சார், சொக்கத்தங்கம் சார், என்ன சார் இங்கே நடந்துட்டு இருக்கு, எல்லாம் தலைக்கீழாக வந்து போயிட்டுருக்கு, எல்லா கிரெடிட்டும் திருடிட்டு இருக்காங்க, நைட்டெல்லாம் கண் முழிச்சு வேலை செஞ்சது அவங்க, இவ்வளோ க்ளீனாக நீட்டாக கிச்சனை எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள், ஆனால் இவங்க கிரெடிட் திருடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது கனி என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ என்ன இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு வந்து கனி சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க சார், இவ்வளோ அதாவது வேலை செய்கிறது ஒரு வேலை அப்படின்னா வேலை வாங்குறது அதை விட பெரிய வேலை சார், அந்த வேலையை விக்லர் செஞ்சார் சார், யார் உங்களை செய்ய சொன்னது?
யார் உங்க பிக் பாஸ் சொன்னாரா, இல்லை விஜய் சேதுபதி சொன்னாரா? யார் நீங்கள்? யார் நீங்கள்? அவளை பழி வாங்கணும், அவ்வளோதானே. பழி வாங்குறதுக்காக நீங்கள் செஞ்சீங்க. கடைசி அந்த பொண்ணு வந்து அவர் பெருசாக கூட பண்ணலைங்க, உட்காந்து பேசிகிட்டு இருந்தார், அவ்வளோதான். அதுக்கு வந்து பார்வதி பேச்சுவார்த்தை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. நைட் அஞ்சு மணி ஆறு மணி ஆயிடுச்சு. நா நாலரை மணிக்கு என்னமோ தான் அவங்க வேலையை முடிச்சாங்க ஆக்சுவலாக சொல்லப்போனால். அதுக்கப்புறம் தூங்க போகிறதுக்குள்ள அஞ்சு மணி. இப்போ உடனே வந்து எந்திரிச்சு வெளியே வந்துட்டாங்க. ஓகேவா, சமைக்கணும், அதாவது டீ ஃபால்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி ஸோ வந்துட்டாங்க. இதில் எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்க. அமித் அவர்களை நான் இந்த இடத்துல பாராட்டியே தீரணும் மக்களே. அவர் வந்து கிரெடிட் திருடுறாங்க, நைட்டெல்லாம் வேலை செஞ்சது அவங்க, ஆனால் இந்த வேலைக்கான சன்மானத்தை தூக்கிட்டு போய் விக்ரம கொடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு வந்து கிளியராக வந்து சொல்கிறாப்புல. அதுக்கு இந்த இந்த பிரச்சனை இருக்கால, நீங்கள் என்ன சார் நேற்றுக்கு நீங்களும் வந்து பயங்கரமாக ஐப்ரோ ஆகிறீங்க, அவங்களும் வந்து ஐப்ரோ ஆகுறாங்க, ஸ்டூடெண்ட்டும் ஆகுறாங்க, டீச்சரும் ஆகுறாங்க, நான் என்ன பேசணும் நான் என்ன பேசணும் நான் என்ன பேசணும் அப்படின்றாப்புல. இதில் சாண்ட்ரா வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க பாருங்க, எப்படி வேற லெவல் பண்ணாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அமித் அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொன்னார். செம்மையாக சொன்னாப்புல. கனி வந்து சொன்னாங்க, இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க சார்னு சொல்லும்போது அதுக்கு அமித் அவர்கள் சொன்னார், என்னங்க நீங்கள் அவங்க பழகிறது ரெண்டு நாளாக என்ன ஆயிடுச்சு, இன்றைக்கி மட்டும் இந்த பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏங்க அவங்க பழக்கம் இல்லை, ஓகேவா, பழக்கம் இல்லை, ரெண்டு நாளில் பழகிட்டாங்க, மூணாவது நாள் செஞ்சுருக்காங்க, அவ்வளோதானே, அதுக்கு ஏன் நீங்கள் இவ்வளோ வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாப்புல. ரெண்டு நாளாக அவங்களுக்கு பழக்கம் இல்லை, பழகிட்டாங்க, இப்போ செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா விக்ரமுக்கு வந்து கிச்சனில் தெரியும், என்ன தெரியும் அவர் வந்து இவங்களை வேலை வாங்குறதுக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தெறிக்க விட்டுருந்தாப்புல அமித் அவர்கள். ரியலாகவே சொல்கிறேன், வேற லெவல் சம்பவம் வந்து பண்ணிட்டாப்புல. இந்த மாதிரி இந்த இந்த அளவுக்கு ஹியூமனிட்டி இருந்தால் போதும், நிஜமாவே சொல்கிறேன், இந்த அளவுக்கு ஹியூமனிட்டி இருந்தால் போதும். அதில் சாண்ட்ரா அவர்கள் அடுத்த ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் நாங்கள் வந்து பரீட்சை எழுதுகிறோம், பரீட்சை எழுதணும் அப்படின்னா யாருக்கு சார் கிரெடிட் போகுது அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு அந்த கான்ட்ராஸ்டே புரியல, யாருக்கு சார் கிரெடிட் போகுது, எங்களுக்கு தானே போகுது சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளர புகுந்து, ஏ மரமண்டியே நீ தப்பாக சொல்கிற அப்படின்னு சொல்லி, நாங்கள் எக்ஸாம் எழுதுகிறோம், ஆனால் எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறம் யாருக்கு கிரெடிட் போகும், ஸ்டாஃப்க்கு வந்து கிரெடிட் போகும், நான் தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி விக்ரமுக்கு கிரெடிட் போகுது அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. எ மக்களை, இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது நீங்கள் சொல்லுங்கள். அந்த ஆளுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஒர்க் இது. விக்ரம் வந்து சம்பந்தமே இல்லாமல் உள்ளர வந்து நின்றுட்டு இருக்கான், பேசிகிட்டு இருக்கான், அவ்வளோதான் வேலை. இதை இப்படி பண்ணுங்க அது இப்படி பண்ணுங்க அப்படின்லாம் எதுவும் சொல்லலை. ஒன்று, அப்படியே சொல்லியிருந்தாலும் கிரெடிட்ஸை தூக்கி வந்து விக்ரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது அவனோட வேலையே கிடையாது. ரெண்டாவது, எஃப்ஜே அவர்களை எவனுமே கேள்வியே கேட்கல. அவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் செய்யுங்க, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் எவனுமே கேட்கல. அட்லீஸ்ட் அவங்க பாத்திரத்தை கழுவி பக்கம் வைக்கும்போது அட்லீஸ்ட் அதை அடுக்கிறதுக்காவது பக்கம் ஒரு கை வந்து நல்லா தானே இருக்குது, அதை எடுத்து இப்படி வச்சிருந்துருக்கலாம். ஓகே, இன்னொன்று மூணாவது விஷயம், இவ்வளோ விஷயத்துக்கும் காரணமாக இருந்தது வந்து விக்கல்ஸ் விக்ரம் தான், இவங்க கிடையாது, அதாவது பார்வதி வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்னு நீங்கள் பாருங்கள். ஸ்டூடெண்ட்லாம் இதெல்லாம் சொன்னால் கூட பரவாயில்ல, ஸ்டூடெண்ட் வந்து இந்த மாதிரி நின்றதுனால தான் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல.
கூடயே இருக்கக்கூடிய ஸ்டாப்பு தமிழ் அம்மா ஆகிய கனி அவர்கள் சொல்கிறத எப்படி ஏற்றுக்க முடியும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ இதுக்கு தான் வந்து பார்வதி சொல்லிட்டாங்க, ஏய் என்ன கிரெடிட் வேணுமா, எடுத்துகிட்டு போடாடே போடாடே போடா, என்ன உனக்கு தானடா விக்கல்ஸ் தானடா, எடுத்துகிட்டு போ போ போ, பிச்சை போடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்டாங்க. பொறுக்கிட்டு போங்கடா பொறுக்கிங்களா அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. சரி, இது ஒரு பக்கம் வந்து இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ விஷயங்கள் வந்து நடக்குது இல்லைங்க. அவங்க நைட்டெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கண் முழிச்சாங்க, அவங்க பீரியட்ஸ்லையும் இவ்வளோ வேலைகள் செஞ்சாங்க, அந்த கிரெடிட்ஸ் அவங்களுக்கு தாங்க கொடுக்கணும். நான் வந்து மேற்பார்வை இட்டேன் தான், ஆனால் எல்லா கிரெடிட்ஸும் அவங்களுக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லலை அந்த விக்ரம்ன்ற வக்ரம். என்ன ஒரு பா சாமி, ஹியூமனிட்டி இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை. டேய், நான் வழக்கமாக இப்படி பேசுகிற ஆளே கிடையாதுடா. நிறைய பேர் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி பார்க்குறதே வந்து நம்ம டீசெண்டாக கொஞ்சம் ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்றதுனால தான். பொறுக்கி கிறுக்கின்லாம் பேசிகிட்டு இருக்கப்பா சாமி. அப்படி தாங்க மக்கள் இப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. வெறுப்பாகுது மக்கள் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஓகே மக்கள், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.